கனடாவிலே இளம் பெண்ணொருவர் கடத்தப்பட்டிருக்கின்றார். அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூட தற்போது போலீசார் உறுதிபட சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக 2 இந்தியர்கள் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி தொடர்பாகவும் நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாகவும் தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். நேர்களே, கனடாவின் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இளம் பெண் எஸ்னால் ஹச்தம்ரி மீதான கொடூர தாக்குதல் மற்றும் கடத்தல் வழக்கிலே அவருடைய முன்னாள் காதலனான முகமது லிலோ என்பவர் குற்றவாளி என பாரி ஜூரி நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. கடந்த டிசம்பர் 2021 இந்த பெண் தனது ரிச்மண்ட் ஹில் தொடர்மாடி குடியிருப்பு பார்க்கிங்கிலே கொடூரமாக தாக்கப்பட்டார். இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டது முகமது லிலோ. இதை நீதிமன்றம் உறுதி செய்திருக்கின்றது. இந்த வழக்கில் அவருக்கு எதிராக அக்ரவேட்டட் அசால்ட் எனப்படுகின்ற கடும் காயங்களை ஏற்படுத்திய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கினுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், இந்த குறிப்பிட்ட தாக்குதல்தாரியான முகமது லிலோவுடன் உறவை முறித்து கொண்ட பிறகு அந்த எல்னாஸ் எனப்படுகின்ற பெண்ணிற்கு தொடர்ச்சியாக தொல்லைகள் வந்த வண்ணம் இருந்திருக்கின்றன. குறிப்பாக லிலோ எல்னாஸை தீவிரமாக கண்காணித்து வந்துள்ளார். அவரை கடத்துவதற்காக சிலரை வேலைக்கு அமர்த்தியதும் நீதிமன்ற விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. கடந்த டிசம்பர் 20, 2021 அன்று பார்க்கிங் பகுதியிலே மறைந்திருந்த ரியாசத் சிங் மற்றும் ஹர்ஸ்தீப் பினர் ஆகியோர் அந்த குறிப்பிட்ட பெண்ணை அவரது காரில் இருந்து வெளியே இழுத்து ஃப்ரைங் பேன் எனப்படுகின்ற வறுக்கும் பாத்திரத்தினால் பல முறை தலையில் தாக்கியிருக்கின்றார்கள். இதிலே அந்த பெண்ணிற்கு தலையிலே 40 தையல்கள் போடுகின்ற அளவிற்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கின்றது. அவ்வழியாக சென்று ஒருவர் குறுக்கிட்டதாலே கடத்தல் முயற்சி தோல்வியிலே முடிந்திருக்கின்றது. தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதை உணர்ந்த அந்த பெண் வசாஹா பீச் பகுதியிலே இருக்கின்ற தன்னுடைய உறவினர் ஒருவருடைய வீட்டிலே தஞ்சம் புகுந்திருந்தார். ஆனால் ஜனவரி 12, 2022 அன்று அவர் அங்கிருந்தும் கடத்தப்பட்டார். கடத்தப்பட்டு தற்போது 1255 நாட்களுக்கு மேலாகி இருந்தும் கூட அவர் இன்று வரை கண்டறியப்படவில்லை. அவர் உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லி போலீசார் கருதுகிறார்கள். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட ரியாசத் சிங் மற்றும் ஹர்ஸ்தீப் பினர் ஆகியோர் தங்களுடைய குற்றங்களை முன்னதாகவே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். லிலோ தங்களை வேலைக்கு அமர்த்தியதாக அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். தாக்குதலுக்கு பிறகு அவர்கள் விட்டு சென்ற பொருட்களிலிருந்து பெறப்பட்ட DNA தடயங்கள் வழக்கிலே முக்கிய ஆதாரங்களாக அமைந்திருக்கின்றது. கடந்த 3 ஆண்டுகளாக சிறையில் இருக்கின்ற முகமது லிலோவுக்கு 2 முறை ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் அடுத்த வாரம் மீண்டும் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார். அவர் மீதமுள்ள குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தின் முன்னே நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் அந்த முதல் குற்றச்சாட்டிலே தான் தற்போது அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.